திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் thiruvasagam உம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் thiruvasagam உம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணை.
ஆமாம், பார்க்க போகிறவர் மாணிக்கவாசக எம்பெருமான். அவர் அருளி செய்த எட்டாம் திருமுறை திருக்கோவையார். திருக்கோவையார் இன்னைக்கு பாடல் 5, இருவரு முள்வழி அவன் வர உணர்தல்.
உள்வழி உள்வழி அவன் வரவுணர்தல். திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
ரெண்டு பாட்டு.
1 ஐயுறுதல்
நூற்பா.
நூற்பா. இது தேவாரம், thiruvasagam, திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு இதை. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருக்கோவையார் 5, இருவரும் முள்வழி அவன் வர உணர்தல்.
உள்வழி வணவர்
1 ஐயுறுதல் நூற்பா.
ஐயுறுதல் நூற்பா.
ஐயனாடலாங்கு அவை இரண்டும் மயூரு தோழி அவன் வரவு உணர்தல்.
வையூரும்
பேரின்பக் கிளவி.
இருவரும்
இருவரும் உள்வழி அவன் வரவு உணர்தல். துறை ஓர் இரண்டும் சிவம் உயிர் விரவியது அருளே உணர்ந்திடற்று ஆகும் என்ப. பல் இளநாகப் பகலை வென்றோன் தில்லை பாடலர் போல் எல் இளன் நாகத்தோடு ஏனம் வினா அவன் யாவன் கொளாம்.
நாகத்தோடு எவன் கோலாம்
வில் இலான் நாகத்தழை கையில் வேட்டை கொண்டு ஆட்டமெய்வோர் சொல் இளன் ஆ கற்றவா கடவான் இச்சுனை புனமே.
வில்லிலன் கையில் வேட்டை கொண்டு ஓர் இளன் கட்டவான் கட்டவா கடவன் துணை புலமே.
கொலு.
அடற்கதிர் வேலோன் தொடர்ச்சி நோக்கி தையல் பாங்கி ஐயம் முற்றது.
கதிர்வேலோன் தொடர்ச்சி நோக்கி தையல் பாங்கி ஐயமுற்றது.
2.
அறிவு நாடல்.
அறிவு நாடல். ஆழமன்னோ உடைத்து இவ்வையர் வார்த்தை அணங்கன் ஐந்து வீழமுன் நோக்கிய அம்பலத்தான் வெற்பின் இப்புணத்தே
உழைத்து அனங்கன் அம்பலத்தான் வெற்பின் புனத்தே
வேழமுன்னாய் கலையாய் பிறவாய் பின்னும் மென்தழையாய் மாழை மென்னோக்கி இடையாய் கழிந்தது வந்து வந்தே.
பின்னும் வந்து
கொலு. வெற்பன் வினாய சொற்பத நோக்கி நெறி குழற்பாங்கி அறிவு நாடியது இருவரும் உள்வழி அவன் வரவு உணர்தல் 5ஆம் அதிகாரம் முற்றிற்று.
நோக்கி நெறிக்குள் தாங்கி அறிவு நாடியது இருவும் வரவு உணர்தல் அதிகாரம் முற்றிற்று.
இதில் இரண்டே பாடல்களை கொடுத்துருக்காரு.
முடிச்சிட்டாரு.
இந்த திருக்கோவையில் 5வது பாடலை நம்ம பாடி முடிச்சிருக்கோம். திருக்கோவையார் இந்த பாவை பாடின வாயால் கோவை பாடுங்கன்னு நம்ம மாணிக்க வாசகரை அருமையாக சொல்லியிருக்காரு. ஆகையினால் பாவை பாடின வாயால் நாமளும் கோவையை பாடுறோம். நீங்கள் இதையெல்லாம் பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறணும். அது நம்மளுக்கு மிக மிக அற்புதமாக கொடுத்துருக்காரு திருக்கோவை. அவர் எல்லாம் பாடி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய வரவுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த thiruvasagam த்தை வாங்கிக்கின்னு, அதாவது நீங்கள் நல்லா பாடிட்டீங்க, இதை பாடியிருக்கீங்க, இதை பாடின வாயால் நீங்கள் திருக்கோவையும் பாடுங்க, கோவை பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
கிளம்ப போனார். கோவையும் பாரு எழுதினார். அவரு எழுதினார்.
அவ்வளோ அழகாக பாடி வச்சிருக்காரு. இதையெல்லாம் நாமும் பாடணும். படித்தாலும் போதும், கேட்டாலும் போதும். கேளுங்க. முதல்ல அந்த ஊக்கத்தை வர வைக்கணுன்றதுக்காக தான் இந்த எளிமையான முறையில் கொண்டு வந்து போடுறேன். நீங்கள் கேட்டிங்கன்னா இப்படியெல்லாம் பாடி வச்சிருக்காரா நம்ம manikkavasagar அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த எண்ணம் வரும்.
வாசகர்.
அதையெல்லாம் பாடுறதை கேட்டு அறிஞ்சு தெரிஞ்சுக்கிறது மிக அவசியம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நல்லதே நடக்கும்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.